இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி உலக திசையாவும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஓம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அடியேனுடைய பணிவன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவபெருமானோடு சிவகங்கரியத்தினாலே இந்த மகாளயபட்சம் என்று சொல்லப்படுகிற பிதிர்களுக்குரிய வழிபாட்டு காலப்பகுதி பற்றி நாங்கள் இந்த பொழுதிலே சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். எங்களுடைய சைவ வழிபாட்டிலே நாங்கள் கடவுளர்களை வழிபாடு செய்கிறோம், இந்த பித்ருக்களை வழிபாடு செய்கிறோம், தேவர்களுடைய ஆசிகளை பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த வகையில் இந்த பிதிர் வழிபாடு என்பது எங்களுடைய மனித வாழ்வியல்லே மிக ஒரு முக்கியமான வழிபாடாக நாங்கள் இந்த பிதிர்களுடைய வழிபாட்டை பார்க்கிறோம். கடவுளருடைய ஆசி இந்த பூமியிலே வாழ்வதற்கு எப்படி அவசியம் முக்கியமாக இருக்கிறதோ அதே போல இந்த பித்ருக்களுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் இருந்தால்தான் நாங்கள் இந்த மண்ணிலே சகல வளங்களோடும் சௌபாக்கியத்தோடும் வாழ முடிகிறது. அந்த வகையில இந்த பிதிர் வழிபாடு என்பது ஒருவனுடைய வாழ்வியலை வாழ்வாங்கு உயர்த்துகிற வாழ்வியலுக்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற வழிபாடாக எங்களுடைய முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். நாங்கள் கடவுளர்களை வழிபாடு செய்கிறோம், கடவுளுடைய ஆசிகளை பெறுகிறோம். அதே போல இந்த பித்ருக்களுடைய ஆசியை பெறுவதற்கான வழிபாடு சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நாங்கள் வருடத்திலே 3 அமாவாசைகளை நாங்கள் பிதிர் தர்ப்பணத்திற்குரிய அமாவாசை என்று சொல்லுகிறோம். ஒன்று தையிலே வருகிற அமாவாசை, இரண்டாவது ஆடியிலே வருகிற அமாவாசை, மூன்றாவது இந்த புரட்டாதி மாதத்திலே வருகிற அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளும் பிதிர் தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த காலம் என்று சொல்லுகிறார்கள். எங்களுடைய சைவ வழிபாட்டில நாங்கள் வருடத்தை இரண்டாக பிரிக்கிறோம். ஒன்று உத்தராயண காலம், தட்சணாயன காலம் என்று பிரிக்கிறோம். இந்த உத்தராயணம் என்பது தை தொடக்கம் ஆனி வரையுள்ள காலம். இந்த உத்தராயண காலத்தினுடைய அமாவாசையாக இந்த தை அமாவாசை இருக்கிறது. தட்சணாயன காலத்தினுடைய தொடக்க அமாவாசை ஆடி அமாவாசை என்று பார்க்கிறோம். அதே போல இந்த புரட்டாதி மாதத்திலே வருகிற அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளிலும் இந்த புரட்டாதி மாதம் என்பது விசேஷமான மாதமாக இருக்கிறது. இந்த உத்தராயண காலம் தட்சணாயன காலத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது எங்களுக்கு ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள் என்று சொல்லுகிறார்கள். இந்த உத்தராயண காலம் தேவர்களுடைய பகல் கால பகுதி, தட்சநாயன காலம் இரவு கால பகுதி என்று சொல்லுகிறார். இந்த தட்சநாயன காலத்தினுடைய இரவு கால பகுதியாகி இந்த புரட்டாதி மாதம் இருக்கிறது. ஆவணி மாத பௌர்ணமி நிறைவு பெற்ற பிற்பாடு அந்த புரட்டாதி மாதத்திலே வருகிற பிரதமை தொடக்கம் அந்த 15 நாட்கள் இந்த மகாலய பட்ச காலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல் என்று சொல்லுகிறார்கள். யார் கூட்டமாக வருகிறார்கள் என்றால் எங்களுடைய இறந்து போன முன்னோர்களுடைய பிதுருக்கள், நாங்கள் ஆவிகள் என்று சொல்லுகிறோம். அந்த பிதுர்கள் இங்கே பூலகத்திற்கு கூட்டமாக வருகிற காலம். பட்சம் என்பது அந்த 15 நாட்கள். நாங்கள் ஒரு மாதத்தை இரண்டாக பிரிக்கிறோம். பிரதமை தொடக்கம் அந்த 15 நாட்களான காலப்பகுதி. அந்த 15 நாட்கள் பட்சம் என்று சொல்லப்படுகிறது. மகாலய பட்சம் என்றால் கூட்டமாக பித்ருக்கள் பூலகம் நோக்கி வருகிற காலம் இந்த மகாலய பட்ச காலம். இந்த பிதுருக்கள் அங்கே பிதிர் தேவதைகளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று தாங்கள் மனித உடலோடு அல்லது பிற உடலோடு வாழ்ந்த இந்த பூமி நோக்கி வருகிற காலம். இந்த பிதிருக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வருகிற இந்த காலத்தை நாங்கள் மகாலய பட்ச காலம் என்று சொல்லுகிறோம். இது புரட்டாதி மாதத்திலே வருகிற காலம். இந்த புரட்டாதி மாதத்தை நாங்கள் கன்னி மாதம் என்று சொல்லுகிறோம். புரட்டாதி மாதம் கன்னிராசிக்குரிய காலம். இந்த மகாலய பட்சம் என்று சொல்லப்படுகிற காலத்திலே எங்களுடைய முன்னோர்கள் சைவ வழிபாட்டிலே எந்த சுபகாரியங்களையும் செய்ய மாட்டார்கள். இறை வழிபாட்டுக்குரிய காலத்தோடு முதலாக இந்த பிதர்களுக்குரிய வழிபாட்டுக்குரிய காலம் இந்த காலம். இந்த காலத்திலே எந்த சுபகாரியமும் நடைபெறாது, கேளிக்கை சார்ந்த நிகழ்வுகளை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இந்த உங்களுடைய இறந்து போன முன்னோர்கள் இந்த பூவுலகம் நோக்கி வருகிறார்கள். வருகிற பொழுது அவர்களை வரவேற்று மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கான பிதிர் வழிபாடு செய்வதற்குரிய காலப்பகுதி இந்த மகாலய பட்ச காலம் என்று சொல்லுகிறோம். இந்த பிரதமை தொடக்கம் 15 நாட்கள் இந்த மகாலய பட்ச காலம். இந்த 15 நாட்களிலும் நாங்கள் இந்த பிதிர்களுக்கு தானம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். எங்களுக்கு எப்பொழுது வசதியோ இந்த காலத்திலே வழிபாடு செய்யலாம். இல்லாவிட்டால் இந்த 15 நாட்களிலும் நாங்கள் எங்களுடைய இல்லங்களிலே இறந்து போன எங்களுடைய பிதர்களுக்கு நாங்கள் பூ வைத்து நீர் வைத்து விளக்கேற்றி அவர்களுக்கு தானம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். ஏனென்றால் பிதர்களுடைய ஆசி இருந்தால்தான் எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. பிதிர் ஆசீர்வாதம் இருந்தால்தான் வாழ்வு சிறப்பாக அமைகிறது. அந்த வகையில இந்த மகாலய பட்ச காலம் பிதிர் வழிபாட்டுக்குரிய காலமாக இருக்கிறது. இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த புரட்டாதி மாத அமாவாசை காலம் பார்க்கிறோம். இந்த மூன்று அமாவாசைகளிலும் இந்த புரட்டாதி அமாவாசை முக்கியமாக இருக்கிறது. பொதுவாக இந்த புரட்டாதி அமாவாசையில் அனைவரும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இறந்து போன தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், சகோதரர்கள், உறவுகள், எங்களுடைய முன்னோர்களுக்கெல்லாம் நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கிற வழிபாடு இந்த புரட்டாதி மாதத்திலே இடம்பெறுகிறது. இந்த பிதுருக்கள் எங்களுடைய பூவுலகத்திற்கு வருகிறார்கள். அவர்களை வரவேற்று உபசரித்து அவர்களுக்கு வழிபாடு செய்கிற காலம் இந்த புரட்டாதி மாத மகாலயபட்ச காலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த காலத்திலே நாங்கள் இறந்து போன அனைவருக்கும் நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கிறோம். ஆடி அமாவாசை என்றால் தந்தையை இழந்தவர்களுக்கு நாங்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறோம். சித்திரா பௌர்ணமியிலே தாயை இழந்தவர்கள் தர்ப்பணம் கொடுக்கிறார்கள். இந்த புரட்டாதி மாத மகாலயபட்ச காலம், அந்த மகாலயபட்சம் 15 நாட்களுக்குள்ளே இந்த அமாவாசையும் ஒரு நாள் வருகிறது. அந்த அமாவாசை அன்று நாங்கள் தர்ப்பணம் கொடுப்பது விசேஷமான வழிபாடு என்று சொல்லுகிறார்கள். எங்களுடைய வழிபாட்டில் இந்த கர்ம வினைகள் எப்படி வருகிறது என்றால், நாங்கள் இந்த முன்னோர்களை சரியாக பராமரிக்க வேண்டும். ஒருவர் இந்த உலகியல்லே வாழுகிற பொழுது அவருக்குரிய பணிவிடைகள், கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அவருடைய உடலை விட்டு ஆன்மா நீங்கிய பின்பு அந்த ஆன்மா பிதிர்களாக மாறுகிறது. அந்த பித்திருக்களை நாங்கள் வழி அனுப்புவதிலிருந்து அவர்களுக்குரிய அனைத்து கடமைகளையும் நாங்கள் சரியாக செய்ய வேண்டும். அந்த மரணத்தின் பிற்பாடு ஆன்மா உடலை விட்டு நீங்கிய பின்பாடு அந்த ஆன்மாவை பக்குவமாக நாங்கள் வழி அனுப்பி வைக்கிறோம். அந்த ஆன்மாவுக்குரிய காரியங்களை செய்கிறோம். ஒருவர் இறந்தால் ஒவ்வொரு வருடத்திலும் அவர் இறந்த திதியிலே நாங்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறோம். அப்படி அந்த இறந்தவருடைய திதி மறந்து விட்டால் அல்லது இறந்தவருடைய திதி ஒருவருக்கு ஞாபகம் இல்லை என்றால் இந்த புரட்டாதி மாதத்திலே வருகிற இந்த மகாலய பட்ச காலத்திலே நாங்கள் ஒரு நாள் இந்த இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்யலாம். அதனுடைய பலன் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். இந்த பிதிர் தர்ப்பணம் என்பது நாங்கள் இந்த மகாலய பட்ச காலங்களிலே நீர்நிலைகளிலே நீராடி தர்ப்பணம் செய்யலாம். நீர்நிலைகள் என்பது இந்த புண்ணிய நதிக்கரைகள், இந்த நீர்நிலைகள் என்று சொல்லப்படுகிறது. புண்ணிய கடல்கள், ஆறுகள் சங்கமிக்கிற இடங்களை எங்களுடைய புண்ணிய நதிக்கரைகள் என்று பார்க்கிறோம். இந்த புண்ணிய நதிகளிலே நீராடினால் எங்களுடைய பாவம் போகும் என்று சொல்லுகிறார்கள். அதை நாங்கள் தீர்த்தம் என்று சொல்லுகிறோம். தீர்த்தோம் தீர்த்தோம் என்றால் எங்களுடைய வினைகள் தீங்குகிறது. இந்த புண்ணிய ஆறுகள், கடல்கள், அந்த சன்னிதானங்கள், ஆலயங்கள் அமைந்திருக்கிற புண்ணிய நதிக்கரையிலே நாங்கள் நீராடி வழிபாடு செய்தால் எங்களுடைய பாவம் நீங்குகிறது. நாங்கள் ஒருவரை வாழுகிற காலத்தில் இந்த பூமியிலே சரியாக பராமரிக்க தவறியிருந்தால் அவர் மரணத்தின் பின்பாடு இந்த ஆன்மாவாக பிதிராக எங்களுக்கு சாபத்தை கொடுக்கிறது, எங்களுக்கு பிதிர் தோஷங்களை கொடுக்கிறது. அப்படி அந்த பிதிர் சாபம் பிதிர் தோஷம் நீங்காமல் இருக்க அந்த நாங்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பிதிர் சாபம் பிதிர் தோஷம் நீங்குவதற்காக நாங்கள் இந்த மகாலய பட்ச காலத்திலே நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தவறு செய்திருக்கலாம். அந்த பிதிர் சாபம் பிதிர் தோஷத்திலிருந்து நீங்குவதற்காக இந்த மகாலய பட்ச காலத்திலே நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நீர்நிலைகளிலே வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நீர்நிலைகளிலே நீராடி சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். இந்த பிதிர்காலம் பிதிர்க்கு நாங்கள் தர்ப்பணம் செய்கிற பொழுது அதிகாலை சிறந்த காலம் என்று சொல்லுகிறார்கள். அந்த உசக்காலம் என்று சொல்லப்படுகிற அதிகாலை நேரத்திலே நாங்கள் இந்த நீர்நிலையிலே நீராடி சூரிய பகவானுக்கு சூரிய நமஸ்காரம் செய்து வழிபாடு செய்தால் அது மிக உகந்த காலம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அந்த நீர்நிலைகளிலே நீராடி வழிபாடு செய்ய இயலாதவர்கள் தங்களுடைய இல்லங்களிலே அந்தணரை அழைத்து அங்கே பிதர்களுக்கு தானம் கொடுத்து அங்கே உறவினர்கள் எளியவர்களுக்கு உணவு கொடுத்து தானம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். இறந்து போன எங்களுடைய முன்னோர்கள் சார்ந்து எங்களுடைய தாய் தந்தையர்கள், அவருடைய தாய் தந்தையர்கள், அவர்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைக்கு நாங்கள் ஒரு நல்ல காரியம் செய்கிற பொழுது ஒரு திருமண பந்தமாக இருக்கலாம். அங்கே அந்தனை சிவாச்சாரியர் எங்களுடைய மூன்று சந்ததிகளை அழைக்கிறார். மூன்று சந்ததிகளுடைய பெயர்களை அழைத்து அங்கே வரவழைக்கிறார். அந்த சந்ததிகள் என்பது அவர்கள் இறந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த இறந்தவர்களை அங்கே அழைக்கிற பொழுது நாங்கள் அவர்களை பராமரித்திருந்தால், அவர்களுடைய பிதர்களுக்குரிய கடமைகளை ஆற்றி இருந்தால் தான் அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும், வாழ்வு சிறக்கும். அந்த அடிப்படையிலே நாங்கள் பிதர்களுக்குரிய கடமைகளை செய்ய வேண்டும். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் ஒன்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஒரு இல்லற நிலையிலே வாழ்பவன் தேவர்களுக்குரிய கடன்களை ஆற்ற வேண்டும். இந்த பூமியிலே வாழுகிற மனிதர்களுக்குரிய கடன்களை ஆற்ற வேண்டும். கடவுளர்களுக்குரிய கடமைகளை ஆற்ற வேண்டும். எங்களுடைய இறந்து போன பிதர்களுக்குரிய ஆன்மாக்களுக்குரிய கடன்களை ஆற்றுவது அவனுடைய கடமை என்று சொல்லுகிறார். எவனொருவன் இந்த ஆன்மாக்களுக்குரிய பிதிர் தர்ப்பணத்தை செய்கிறானோ அந்த ஆன்மாக்களுடைய புண்ணியம் அவனை சேருகிறது, அவனுடைய சந்ததியை வளர்ச்சி அடைய செய்கிறது, அந்த கர்ம வினையிலே புண்ணியம் வந்து சேருகிறது என்று சொல்லுகிறார்கள்.
இந்த மகாலய பட்ச காலத்திலே இறந்து போனவர்களுக்காக நாங்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறோம். தர்ப்பணம் என்றால் திருப்திப்படுத்துதல் என்று பொருள்படுகிறது. யாரை திருப்திப்படுத்துகிறோம் என்றால் இறந்து போன எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் அழைத்து திருப்திப்படுத்துகிறோம். இந்த மகாலய பட்ச காலத்திலே எங்களுடைய இல்லங்களிலே அவர்கள் எங்களோடு எங்களாக அறியாமல் வசித்து கொண்டிருப்பார்கள். அந்த இறந்து போனவர்களை நாங்கள் திருப்திப்படுத்த வேண்டும். இந்த புரட்டாதி மாதத்திலே இறந்து போன இந்த பிதுர்களுக்கு தாகம் அதிகமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். அவருடைய தாகம் போக்கினாலே மிகப்பெரிய புண்ணியம் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த மனித உடலுக்குள்ளே இருந்து இயக்குகிற ஆன்மா ஒரு பொழுதும் அழியாது. அது உண்மை பொருள், நித்தியமான பொருள், கடவுளை போல உண்மையானது, அனாதியானது என்று சொல்லுகிறார்கள். அந்த ஆன்மாக்கள் அங்கே அனாதியான உண்மையான நித்தியமான ஆன்மாக்கள் இந்த தோஷ பரிகாரங்களிலிருந்து பிறவா நிலையாகி அந்த முத்தி நிலையை அடைய வேண்டுமானால் அந்த எங்களுடைய முன்னோர்களான ஆன்மாக்களும் பாவம் செய்திருக்கிறார். அவருடைய பாப பரிகாரங்கள் நீங்க வேண்டும். அவருடைய தோஷங்கள் நீங்குவதற்காக நாங்கள் கடன்களை செய்து அவர்களுடைய தோஷங்களை நீக்குகிறோம். அந்த ஆன்மா பிறவா நிலையாகி அந்த இறைநிலையை அடைவதற்காக நாங்கள் கடன்களை ஆற்ற வேண்டும். அந்த கடன்களை ஆற்றுகிற காலம் இந்த மகாலய பட்ச காலம், புரட்டாதி மாத காலம், கன்னிராசிக்குரிய காலம். ஒரு ஆன்மா பிறவா நிலையாகி இறைவனுடைய திருவடிகளை அடைவதுதான் அங்கே முத்தி என்று சொல்லுகிறார்கள். அந்த இறைவனை நோக்கி அடைவதற்காக ஆன்மாவினுடைய பாப பரிகாரங்களை நீக்குவதற்கான வழிபாடு. எவனொருவன் ஆன்மாவுக்கான பரிகாரங்களை செய்கிறானோ அவனுடைய ஆன்மா பூரணமடைகிறது, பக்குவமடைகிறது என்று சைவ சமயம் சொல்லுகிறது. இந்த திருப்திப்படுத்தல் என்றால் இந்த புரட்டாதி மாதத்தில் இந்த ஆன்மாக்களுக்கு தாகம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த தர்ப்பணம் என்பது எள்ளிருக்கிறது, எள்ளிலே இந்த கருப்பு எள் இருக்கிறது, பாவம் போக்குகிற சக்தி இந்த எள்ளுக்கு இருக்கிறது. அங்கே தர்ப்பையிலே எள்ளோடு அரிசி அங்கே நீர் சேர்த்து நாங்கள் ஊற்றுகிறோம், அது தர்ப்பணம் என்று சொல்லப்படுகிறது. எள்ளும் தண்ணீரும் நிறைத்து வழிபாடு செய்கிற பொழுது அந்த எள்ளின் அன்னத்தை அந்த இறந்து போன எங்களுடைய பிதிர்கள் அங்கே உண்கிறது என்று சொல்லுகிறார். அவருடைய தாகம் நீங்குகிறது. அந்த ஆன்மாக்களுடைய தாகம் நீக்கப்படுவது மிக மிக ஒரு முக்கியமான புண்ணிய காரியமாக இருக்கிறது. அந்த புண்ணிய சேவை காரியத்தை இந்த மண்ணிலே வாழுகிற மனிதர்களாகிய நாங்கள் ஆற்ற வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு கட்டாய கடமையாக இருக்கிறது. இந்த மகாலயபட்ச காலத்திலே அங்கே தற்பையிலே எள்ளும் தண்ணீரும் இறைத்து எங்களுடைய இறந்து போன முன்னோர்களை நாங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். எங்களுடைய தாய் தந்தையர் இறந்திருந்தால் அவருடைய தாய் தந்தையர், அவருடைய தாய் தந்தையர், குறைந்தது 3 சந்ததியாவது நாங்கள் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மகாலயபட்ச காலத்திலே எங்களுடைய உறவுகள், எங்களுடைய குரு நட்பானவர்களுக்கெல்லாம் நாங்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். செய்கிற பொழுது அவர்களுடைய ஆன்மாவினுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். இந்த எள்ளுந்தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்கிறோம். இந்த பிதிர் சாபம் எங்களுடைய ஜாதகத்திலே எங்களை தாக்குகிறது என்று சொல்லுகிறார்கள். எங்களுடைய சந்ததி இப்பொழுது இந்த பிறப்பிலே நாங்கள் இந்த பிதிர்களுக்குரிய கடமைகளை அவர்கள் வாழும் பொழுது அவர்களுக்குரிய கடமைகளை செய்ய தவறுகிறோம், தாய் தந்தையர்களுக்கு, உறவுகளுக்கு. அதே போல அவருடைய ஆன்மா இந்த உடலை விட்டு நீங்குகிற பொழுதும் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாது விட்டால் அந்த பிதிர் சாபம் என்பது எங்களுடைய அடுத்த தலைமுறையைத்தான் அது தாக்கும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி தாக்குகிற பொழுது அவருடைய ஜாதகத்திலே அங்கு தோஷ பரிகாரங்கள் ஏற்படுகிறது. அந்த தோஷ பரிகாரத்தினால் அவருடைய வாழ்வியலே அகால மரணங்களை சந்திக்கிறார்கள், மரண பயம் ஏற்படுகிறது, திருமண தடை ஏற்படுகிறது, புத்திர பாக்கிய தடை ஏற்படுகிறது, இந்த பகைவர்களுடைய தொல்லை ஏற்படுகிறது, நீண்ட தீராத பிணிகள் எல்லாம் வருகிறது, வறுமை வருகிறது, வாழ்வில் துன்பங்கள் எல்லாம் வருகிறது. இவையெல்லாம் நாங்கள் இந்த பிதிர்களுக்குரிய ஆசீர்வாதத்தை பெற தவறுகிறோம். இது கர்ம வினையாக எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது. இந்த ஆன்மா உண்மையான ஒன்று, நித்தியமானது, அழிவில்லாதது. அந்த ஆன்மாவுக்கு நாங்கள் பணியாற்ற வேண்டும். அந்த ஆன்மா உடலோடு இருக்கிற பொழுதும் அனைத்து கடன்களையும் ஆற்ற வேண்டும். அதே போல இந்த ஆன்மா உடலை விட்டு நீங்குகிற பொழுதும் அந்த பிதிர்களுக்குரிய கடன்களை ஆற்றி அந்த ஆன்மாவை பக்குவப்படுத்த வேண்டும், அந்த ஆன்மாவை குளிர்விக்க வேண்டும். அப்படி குளிர்வித்தால் தான் ஆன்மாவினுடைய அருள் எங்களுக்கு கிடைத்தால் அந்த ஆன்ம பரிகாரத்தினூடாக நாங்கள் மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த மகாலய பட்ச காலத்தில் நாங்கள் இறந்து போனவர்களுக்கு இந்த திருப்திப்படுத்துவதற்காக, தாகம் தீர்ப்பதற்காக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்கிறோம். அதே போல பிண்டம் வைத்து வழிபாடு செய்கிற வழிபாடும் இருக்கிறது. அந்த ஆன்மாக்களை உடலாக பாவித்து அந்த ஆன்மாக்களை மோட்சமடைய செய்வது. இந்த புண்ணிய நதிகள் இருக்கிறது, காசி, கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி என்று சொல்லப்படுகிற புண்ணிய நதிகளினுடைய சாட்சியாக, அந்த சிவபெருமானுடைய சாட்சியாக இந்த ஆன்மாக்களை பீடித்திருக்கிற தோஷ பரிகாரங்கள் நீங்கி அந்த ஆன்மாவை பக்குவ நிலையை செய்வதற்காக எவனொருவன் இந்த பூமியிலே வாழ்பவன் அந்த கடமையை ஆற்றுகிறானோ அவனுடைய ஆன்மா பக்குவம் அடைகிறது என்ற செய்தியை எங்களுடைய இந்த சைவ சமயத்திலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த மகாலய பட்ச காலம் பிதிர்களுக்குரிய காலம், பித்ருகாலம் என்று சொல்லப்படுகிறது. அந்த காலத்திலே நாங்கள் பிதிர்களுக்குரிய வழிபாடுகளை செய்ய வேண்டும். இந்த மகாலய பட்ச காலத்திலே தானம் கொடுக்கிறோம்.
எள் தண்ணி இறைத்து வழிபாடு செய்கிறோம். அதே போல அன்னதானம் கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். அந்தன சிவாச்சாரியார்களுக்கு நாங்கள் தானம் கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த அன்னதானம் என்பது பிறர் பசி போக்குகிறோம். அதே போல வஸ்திரதானம் கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல இறந்தவர்களின் பொருட்டு நாங்கள் குடை கொடுக்கிறோம். அவர்கள் நிழலோடு வெயில் படாமல் செல்வதற்காக, காலிலே அவருடைய பாதம் சிரமம் என்று நடப்பதற்காக செருப்பு கொடுக்கிறோம். அதே போல இந்த பிதிர் தோஷத்திலே அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த தோஷம் நீங்க வேண்டுமானால் அவருடைய வாழ்வியலில் நாளாந்தம் வறுமை, துன்பம், தடை, எந்த காரிய சித்தியும் இருந்தால் அவருடைய ஜாதகத்திலே அவருடைய கண்ம வினையிலே இந்த பிதிர் தோஷம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அவர்கள் பசுவை தானம் கொடுத்து வழிபாடு செய்தால் இந்த பிதிர் தோஷம் நீங்கும் என்று சொல்லுகிறார்கள். இந்த பசு கோதானம் என்று சொல்லப்படுகிற தானம் கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். நாங்கள் ஆன்மாக்களுக்கு ஏதாவது தவறு செய்திருந்தால் இந்த ஆன்மாக்களுடைய தோஷம் நீங்க நாங்கள் கோதானம் கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் இயன்றதுக்கேற்ப கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பசு தானம் கொடுக்க முடியாதவர்கள் இந்த மகாலய பட்ச காலத்திலே பசுவுக்கு தானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பசுவிற்கு குறைந்தது ஒரு 9 பழமாவது அல்லது கீரை, அகத்தி கீரை கொடுக்கிறார்கள். அல்லது பசுவினுடைய வயிறு குளிரும் வகையில ஏதாவது தானம் கொடுத்து வழிபாடு செய்தால் தீராத பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும் என்று எங்களுடைய சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. இந்த மகாலய பட்ச காலத்திலே பசுதானம் முக்கியம், பசுவுக்கு உணவளித்தல் முக்கியம். திருமூலர் சொல்லுகிறார், அங்கே யாவர்க்குமாம் ஒரு கைப்பிடி என்று சொல்கிற திருமூலர் பசுவிற்கு ஒரு வாயுரை என்று சொல்லுகிறார். அந்த பசுவிற்கு ஒரு வாயுரை உணவு கொடுத்து வழிபாடு செய்வது முக்கியமாக இருக்கிறது. அதே போல இந்த வஸ்திரத்தை தானம் கொடுக்க வேண்டும். பொன்னை கொடுக்கிறோம், அங்கே வெள்ளி தானம் கொடுத்தெல்லாம் வழிபாடு செய்கிறோம், அன்னதானம் கொடுத்து வழிபாடு செய்கிறோம். இந்த வழிபாடு எங்களுடைய பிதிர் தோஷத்தை நீக்குகிற சக்தி இருக்கிறது. இந்த புரட்டாதி மாதத்திலே, இந்த மகாலய பட்ச காலத்திலே எங்களுடைய இறந்து போன முன்னோர்களுக்குரிய கடன்களை செய்து பிதிருடைய ஆசீர்வாதம் பெற்று வாழ்வோமாக இருந்தால் வாழ்வியல்லே சகல சௌபாக்கியங்களையும் பெற்று மங்களமாக எங்களுடைய வாழ்க்கை அமையும் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு பிதிருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். எங்களுடைய வாழ்வியல்லே என்றும் மங்களமாக மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று பிரார்த்தித்து இந்த அருமையான சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.